இன்னைக்கு வந்து ஆஹ், என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு.
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். நம்ம ரீசெண்டாக வந்து மாதம்பட்டி இஷ்யூ பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி?
அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து அ ஒரு பிரிவினர் வந்து ஜாய் கிறிஸ்டலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஒரு பிரிவினர் வந்து ரெண்டு பேரும் பொண்ணுங்க, மாதம்பட்டி மேலே தான் தப்புன்னு ஒருத்தர் பேசியிருந்தாங்க. ஒரு சில பேர் உங்கள் முதல் ஒய்ஃப் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பேசியிருந்தாங்க. இன்னைக்கு மாதம்பட்டி அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. இது உங்கள் உண்மை என்ன? என்றும் உண்மையை சொல்வோம். ஓகே, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இப்போ வந்து ஜாய் கிரிசில்டா மேலே வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காரு. டெஃபிமேஷன் கேஸும்பாங்க. அதாவது
என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. ஆஹ், இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறேன், அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு. ஆஹ்,
அவரோட பேர், அவரோட ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காரு. அது டெஃபிமேஷன் சம்திங், எனக்கு சரியாக வாயில் வரல. அதனால அந்த வழக்கை தொடர்ந்துருக்காரு. ஜாய் கிரிசில்டா வந்து இப்போ வந்து அதுக்காக ஹியரிங் அட்டன் பண்ணிட்டு வெளியில் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்ப்போம் வாங்க.
என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. ஆஹ், இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறேன், அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு. ஆஹ், நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல. நான் நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். ஆஹ் இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன். அதில் எந்த ஃபேக் அலிகேஷனுமே நான் வைக்கல. பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. இன்னைக்கு வந்து ஆஹ் என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து. பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. Because அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால. வெளியே வந்து அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஃபுட் பண்ணியிருக்கேன், ஜட்ஜுக்கு ஃபுட் பண்ணியிருக்கேன், ஆஹ் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கெலாம் பண்ணியிருக்கேன், ஸோ என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வெளியே பேசிகிட்டு இருக்காரு. காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் நான் வந்து ஜஸ்டிஸ்க்காக மட்டும்தான் போராடுறேன். டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு, கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஆஹ் என் கம்ப்ளைண்ட் இப்போ வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆக மொத்தம் எனக்கு என்னை வந்து ஆஹ் நான் கொடுத்த கேஸ்க்கு இன்னுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு வ- இன்னைக்கு வரைக்கும் இந்த குழந்தைக்கான ஒரு பதில் அவர் சொல்லலை. அதுக்காக தான் நான் மெயினாக வந்து ஃபைட் பண்ணுறேன். நான் போட்ட வீடியோஸ், நான் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க அவங்க கம்பெனிஸ் இல்லை சைட்ல இருந்து. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் எந்த தப்புமே போடவே இல்லையே. நான் வந்து இந்த குழந்தையோட அப்பா Madhampatti Rangaraj, அதை தான் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன். ஒரு நாலு செவத்துக்குள்ளே இருந்து நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் வந்து வாழ முடியாதுல்ல. ஏன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அந்த குழந்தைக்கு அப்பா. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஆன்சர் தெரியாம தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். தப்பு பண்றவங்கலாம் ஜாலியாக சுத்துறாங்க. ஆனால் வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டா நீங்கள் எல்லாம் வந்து தப்பாக பேசிடுவீங்க. நிறைய யூடியூப்ஸில் என்னெல்லாமோ எழுதுறீங்க, யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள்லாம் எழுதுறீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள்லாம் எழுதுறீங்கல்ல, உங்கள் வீட்டில் ஒரு பெண் இல்லையா, அம்மா இல்லையா, ஒய்ஃப் இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா? நாளைக்கு அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் எழுதுவீங்களா? அவங்களுக்கான இதை வந்து ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? ஸோ என்ன மாதிரி ஒரு அ, பொண்ணு வந்து வெளியே வந்துடுச்சுன்னா அவதூறாக என்ன வேணாலும் நியூஸ் பரப்புவீங்க. ஸோ இதனால தாங்க நிறைய பெண்கள் வந்து வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கிறத பார்த்தீங்கன்னா, டெஃபமேஷன் கேஸு இவர் என் மேல ஃபைல் பண்ணியிருக்காரு. நான் வந்து நடந்த ஒரு விஷயத்த தான் இது பண்ணேன். அதாவது இந்த பர்த்டே வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிலீஸ் பண்ணியிருந்ததுக்காக தான் அவர் டெஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பர்த்டே வீடியோ ரிலீஸ் பண்ணதில அவரும் இருக்காரு, இவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு காமனான விஷயம்னு நினைக்கிறேன். தனிப்பட்ட விஷயங்கள எடுத்து போடல. அதுவும் போக இது ரெண்டு பேரும் தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும், அவர் இப்போ இவங்க பிரிஞ்சு போயிருக்காரு. எந்த ஒரு நஷ்டஈடும், அதாவது நஷ்டஈடு கேட்டு இவங்க வந்திருக்காங்களா? இல்ல வேற எதுக்காக வந்திருக்காங்கங்கிறது அது வந்து நான் வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனோட மனதுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த கருவியும் கிடையாது. ஒருத்தன் நல்லவனா, கெட்டவனா, உன் பக்கத்துல இருக்கவன் நல்லவனா, கெட்டவனான்னு கண்டுபிடிக்கிறது கூட இப்போ வரைக்கும் உன்னால முடியாது. சிரிச்சு பேசுறவங்க எல்லாரும் நல்லவங்களும் இல்ல, முறைச்சு பேசுறவங்க எல்லாரும் கெட்டவங்களும் இல்ல, பேசாம இருக்கிறவங்க எல்லாரும் மோசமானவங்களும் இல்ல. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த உலகத்துல வந்து சிரிச்சு பேசி முதுகுல குத்துறவங்களும் இருக்காங்க. முறைச்சு பேசி நல்லது பண்றவங்களும் இருக்காங்க. அத முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதம்பட்டி கேஸ்ல பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மாதம்பட்டி ஃபர்ஸ்ட் டைமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. கடந்த வாரம் குக் வித் கோமாளி எபிசோடுக்கு வந்து அவர் வரல. ஸோ எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, வந்து தலைமறைவாயிட்டாரு. இனிமே மாதம்பட்டி வந்து வெளியில வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னன்னா, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். அ ஒரு நல்ல ஒரு ஃபேமா இருக்கிற ஒரு ஆளு, அவர் மேல ஒரு அலிகேஷன்ஸ் வச்சதுக்கப்புறம் அவர் அசால்ட்டா இருக்காருன்னா, he has a point something. அவங்க அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க அமைதியா இருக்கிறாங்க. நான் ஒருத்தன வந்து நான் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணாலும் அவன் அமைதியா இருக்கான் அப்படிங்கும்போது, அமைதிக்கு பின் வரக்கூடிய ஆபத்து வந்து மிகவும் கொடியது. அத மட்டும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆள் அமைதியா இருந்திருக்கான்னா, இவ்வளோ நாள் அவங்க லீ அவனுக்குன்னு ஒரு லீகல் டீம் இருக்கு.
அஃப்கோர்ஸ் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே வந்து கிட்டத்தட்ட ஒரு அட்வொகேட். அவங்க கிட்டத்தட்ட இல்லை, ஃபுல்லாகவே அவங்க ஒரு அட்வொகேட் தான். ஸோ அவர் இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம் இவ்வளோ நாள். இதை வந்து எப்படி நம்ம முன்னாடி கொண்டு போகலான்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். இப்போ அதை யோசித்து அவர் கிட்டத்தட்ட அந்த விஷயங்களை வந்து கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இவங்களுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் ஒரு வகையில் பார்த்தா நம்ம எல்லாரும் என்ன சொன்னாலும் அட்லீஸ்ட்டு அந்த வயிற்றுல வளர்கிற குழந்தை மேலே வந்து ஒரு கருணை எனக்கு உண்மை எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தைய வந்து ஒரு இனிஷியல் கேட்டு வர்ற ஒரு தாய்மார் தான் வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. என் குழந்தைக்கு இனிஷியல் யார் இனிஷியல் நான் போட, என் குழந்தையோட தந்தை யாருங்கிறத தெரியப்படுத்துறதுக்காண்டி தான் நான் வர்றேங்கிறாங்க. பட் என்னென்னா இவங்க எல்லாரோட சண்டையில் பாதிக்கப்பட போகிறது அந்த குழந்தை தான் எனக்கு தோணுது. அட் லாஸ்ட் அந்த குழந்தைக்கு தான் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நம்ம எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதம்பட்டி கேஸில் வந்து இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி தான். ஓகேவா? மாதம்பட்டிங்கிற ஒருத்தர் முதல்ல வந்து அவங்க ஃபஸ்ட் ஒய்ஃபு, ரெண்டாவது ஜாய் கிறிஸ்டலா, திரும்ப முதல்ல ஃபஸ்ட் ஒய்ஃபு கிட்ட போயிருக்காரு. இப்போ இது என்னென்னா, இவர் எதுக்காக இந்த ஒரு சர்க்கிள், இவர் வந்து ஒரு நம்பர் ஒன் ப்ளே பாய்ங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து மாதம்பட்டி வந்து நம்பர் ஒன் ப்ளே பாய் அப்படிங்கிறது. என்னதான் கோடி அருவி கொட்டுதேன்னு பாடினாலும் கடைசியில் அவர் வந்து அந்த படத்தில் மட்டும்தான் வந்து அந்த பொண்ணுக்காண்டி குடிச்சிக்கிட்டு செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இங்கே வந்து ரியல் லைஃப்பில் வந்து பல பொண்களோட தான் அவர் வந்து இதாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே. அவர் வந்து அந்த மாதிரி தான், அவர் வந்து ஒரு ப்ளே பாய் தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகே, பணம் இருக்கிற இடத்துல அவங்க ப்ளே பாயாக இருக்காங்க, எப்படி இருக்காங்க. பட் இவங்க கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். அவரோட பழக்க வழக்கத்துல இருந்து கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். என்னதான் அவர் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தாலும், தாலி கட்டியிருந்தாலும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து அவருக்கு மனைவி கிடையாது. இந்த மாதிரி பணக்காரங்களை பொறுத்தவரை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாமல் யாரும் தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. ஒரு ஆக்டரோ இந்த மாதிரி இதில் என்னை நான் உன்னை தாலி கட்டிட்டேன்னு முன்னாடி காலத்தில் தான் அந்த மஞ்சள் கயிறுக்கு வேலிடிட்டி, இப்போ வந்து ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு தான் வேலிடிட்டி. டிவோர்ஸ் வாங்காமல் யார் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், மஞ்சள் கயிறு கட்டி நான் அவங்க கூட வாழ்கிறேன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டு பாரம்பரியப்படி தான் அந்த மஞ்சள் கயிறுக்கு வேலிடிட்டி. டிவோர்ஸ் வாங்காமல் நீங்கள் என்ன தான் வந்து அந்த மஞ்சள் கயிறு அவங்க உங்கள் கழுத்தில் கட்டினாலும் நீங்கள் வந்து மனைவி கிடையாதுங்கிறத முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இதை நம்பி தான் போய் விழுந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஒரு கவர்மெண்ட் இதில் வேலை பார்த்தாரு. அந்த ஆளுக்கு மூணு பொண்டாட்டி. என்னென்னா மொதல் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அங்கே தான் கல்யாணம் முடிச்சு முதல் ஒய்ஃபு. அந்த முதல் ஒய்ஃபுக்கு ரெண்டு பசங்க. ரெண்டாவது ஒரு இடத்துக்கு மாற்றா போயிருக்காரு, பணி மாற்றா. அங்கே போயிட்டு அங்கே கல்யாணம் முடிச்சு அந்த குழ அந்த அவங்களுக்கும் வந்து ஒரு பிள்ளை. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா போயாச்சு. கேரளாவில் பணி மாற்றா, கேரளா பார்டர் நம்ம மூணார் சைடு எங்கேயோ போயிருக்காரு. அங்கே போய் அங்கே ஒரு கல்யாணம் முடிச்சு அங்கேயும் குழந்தைங்க. இப்போ இந்த ஆள் மூணு குழந்தைங்க இருக்குது, மூணு சாரி மூணு பொண்டாட்டி இருக்குது, கிட்டத்தட்ட நாலு குழந்தைங்க இருக்குது. நாலு இதுக்கும் மூணாவது பொண்டாட்டிக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கான். எல்லாரும் ஏமாற்றி அடிச்சு பிடிங்கி செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கான்.
இவன் ஒரு சாதாரண ஆளே இந்த மாதிரி இருக்கும். அந்த ஆள பார்த்தா கூட நீங்க சொல்ல மாட்டீங்க, இவனுக்காடா மூணு பொண்டாட்டி அப்படிம்பீங்க. அந்த மாதிரி இருப்பான். அப்போ பெண்கள் தான் வந்து உஷாரா இருக்கணும். ஒருத்தன் வந்து நான் என்ட்ட வந்து ஒரு இது பண்றான்னா, உங்க அப்பா அம்மா கூட்டம், உன் ஃபேமிலி என்ன என்ன ஏதுன்னு விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க இது பண்ணணும். லவ் பண்றதுக்கு இதெல்லாம் நான் கேட்க முடியுமா அப்படின்னீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அனுபவப்பட போறது நீங்க தான். கல்யாணத்துக்கு அப்புறம் அடிபட போறது நீங்க தான். ஸோ நீங்க தான் விசாரிச்சு பார்த்துக்கணும். அவன பத்தி முழுசா தெரியாம தயவுசெய்து எதையும் செய்யாதீங்க. உங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது உங்கள் உண்மை என்ன? என்றும் உண்மையை உரக்க சொல்வோம். மாதம்பட்டி கேஸில் உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.